Kannada நடிகை ரன்யா ராவின் பெங்களூருவில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து மேலும் தங்கம் மற்றும் பணம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்க கடத்தல் வலையமைப்பில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் விசாரணையை தொடர்கிறது. புதன்கிழமை அவரது லாவேல் சாலை இல்லத்திலிருந்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் மற்றும் இரண்டு புள்ளி ஏழு கோடி ரொக்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதிகாரிகள் விசாரிக்கையில் மூன்று மாதங்களுக்கு முன்பு இன்ஜினியருடன் திருமணம் நடந்ததால் இந்த வீட்டில்தான் வசித்து வந்ததாக அவர் கூறியுள்ளார். தான் கடத்தல் தொழில் செய்யவில்லை என்றும் துபாயில் தான் தொழில் செய்து வருவதாகவும் அதனால் அடிக்கடி துபாய் செல்வதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்தார். ஆனால் விசாரணையில் இவர் துபாயில் எந்த தொழிலும் செய்யவில்லை, கடத்தல் தொழில் மட்டுமே ஈடுபட்டு வருகிறார் என்று தெரிய வந்தது. இவர் கடந்த மூன்றாம் தேதி பதினான்கு தங்க கட்டிகளை லெதர் ஜாக்கெட்டில் சுற்றி தனது தொடைப்பகுதியில் வைத்து கடத்தி வந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டில் மட்டும் இவர் நாற்பது முறை துபாய்க்கு சென்றிருக்கிறார். இந்த கடத்தல் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று அதிகாரிகள் விசாரணையில் இறங்கியுள்ளனர்.